தமிழ்நாட்டு அரசியல்ல அப்பப்போ அரசியலுக்கு வருவதா புயலை கிளப்புற காலா ரஜினிகாந்தின் நெருங்கிய நண்பர் சிரஞ்சீவி. ஆந்திர சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவிய அவருடைய அபிமானிகள் மெகா சூப்பர் ஸ்டார் அப்படின்னும் சிரு அப்படின்னும் அன்போடு அழைப்பாங்க. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நினைப்பவர்கள்ல இவரும் ஒருவர். ஏன் ரஜினியும் சிரஞ்சீவியும் பரபரப்பான அரசியல் சூழ்நிலை நிகழும் போது ஆலோசிச்சும் இருக்காங்க. இப்படி ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர தக்க தருணம் பார்த்திருக்க சமயத்துல அதே வேளையில சிரஞ்சீவி அரசியலை விட்டு ஒதுங்க போவதா செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கு. பரபரப்பான ஆந்திர அரசியல் சூழ்நிலையில கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சிரஞ்சீவி பிரஜா ராஜ்யம் அப்படின்ற கட்சியை தொடங்கினாரு. இந்த கட்சி தொடங்கிய அடுத்த ஆண்டே தேர்தலும் நடந்தது. காங்கிரஸ் அண்ட் தெலுங்கு தேசம் கட்சிகளுக்கு மாறா பிரஜாராஜ்யம் கட்சி விளங்கும் அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா அவரும் அவருடைய கட்சியில இருந்த சில பேர் மட்டுமே தான் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறமா காங்கிரஸோடு இணைஞ்சிட்டாரு. காங்கிரஸ் கட்சியினுடைய மாநிலங்களவை உறுப்பினராக இருந்துட்டு வந்த சிரஞ்சீவி கடந்த ஒரு வருஷமா தீவிர அரசியலிருந்து ஒதுங்கி இருந்ததா சொல்லப்படுது. அண்மையில கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வைர விழாவுக்கு வந்த அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் ராகுல் காந்தி ஆந்திராவுக்கு போயிருந்தாரு. அவருடைய தலைமையில அங்க பொதுக்கூட்டம் நடந்தது. ஆனா அந்த கூட்டத்துல சிரஞ்சீவி கலந்துக்கல. இதனால சிரஞ்சீவி தீவிர அரசியலிருந்து விலகுவதாக ஆந்திர அரசியல் வட்டாரத்துல பரபரப்பா பேசப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம சிரஞ்சீவியுடைய ராஜ்யசபா பதவிக்காலம் அடுத்த ஆண்டோட நிறைவு பெறுது. இதுக்கு நடுவுல இந்த வருஷத்தினுடைய தொடக்கத்துல ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு சிரஞ்சீவி நடிப்புல வெளியான கைதி எண் ஒன் ஃபைவ் ஜீரோ திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிலையில சிரஞ்சீவி மறுபடியும் நடிப்புல கவனம் செலுத்த போவதா தெலுங்கு திரையுலக வட்டாரம் தகவல் சொல்லிட்டு இருக்கு. இப்படி ஒரு பக்கம் போக சிரஞ்சீவினுடைய தம்பியும் நடிகருமான பவன் கல்யாண் ஜனசேனா அப்படின்ற ஒரு கட்சியை நடத்திட்டு வரதும் குறிப்பிடத்தக்கது. இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.
Whole point of this joint is to lose control.